Hi friends, இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது தக்காளியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளிலாம் வந்து இப்போது ஒரு கிலோவே 12 ரூபான்னு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த டைமில் தக்காளி ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டிஃபனுக்கெலாம் தொட்டுக்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அந்த கழுவி வச்ச தக்காளியை கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், ஒரு 4 சின்ன சைஸ் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன், ஏன்னா இது அதுக்குள்ளே கரைஞ்சிரும் அப்படின்ட்டு. உங்களுக்கு வேணும்னா தூள் பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வறுத்துடுங்க. கருவேப்பிலை வறுபட்டதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து ஸ்லோலியே வச்சுக்கோங்க. இப்போது அரைச்ச தக்காளி இதில் சேர்த்துடலாம். பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கிறதுனால கையிலலாம் தெறிக்கும். இப்போ அரைச்ச தக்காளி எல்லாம் இதில் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு, நான் வந்து இன்றைக்கி கல்லுப்பு சேர்த்துருக்கேன், 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போது நல்லா உப்பு கரைஞ்சிருக்கும். இப்போ மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். ஏன்னா அந்த தக்காளியில் இருக்க தண்ணிலாம் வந்து வற்றணும்ல, அதனால் 15 to 20 minutes ஆகும். அப்பப்போ வந்து ஒரு தடவை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் வற்ற விட்டதுக்கப்புறம் நம்ம மிளகாய்த்தூள் அதெல்லாம் போட்டோம் அப்படின்னா அந்த மிளகாய்த்தூளோட வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மூடி வச்சு மூடி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது வந்து நல்லா திக்காகணும், அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம்.
அது திக்காகிறதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம் இன்னொரு தடவை. இதுக்கு வந்து இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. இரும்பு கடாயில் 100 ml நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம் தாளிச்சுக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் குட்டி குட்டியாக சாப் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நிறைய போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும், இல்லை வேண்டான்னு நினச்சிங்கனாலும் ஸ்கிப் பண்ணிடலாம், உங்களோட விருப்பம்தான். ஆனால் எங்களுக்கு பூண்டு நல்லா பிடிக்கும் அப்படின்றதுனால நாங்கள் நிறைய சேர்த்துருக்கோம். இப்போ பூண்டு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம வறுத்துடலாம். இதுலேயும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த பெருங்காயம் ஸ்மெல் நல்லா வரும். நான் வந்து கட்டி பெருங்காயத்தையே தூள் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இது நல்லா வந்து பூண்டு வறுபட்டுட்ருக்கு. இந்த பக்கம் நல்லா அந்த தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து வற்றிட்டே இருக்குது. இது நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வந்து சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம 3 ஸ்பூன் இல்லை 4 ஸ்பூன் அளவுக்கு பிளெயின் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கலரும் நல்லா கிடைக்கும், அதே நேரத்தில் காரமும் நல்லாயிருக்கும். இது கூட சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். காரம் வந்து உங்களோட விருப்பம் தான், அது பார்த்துட்டு நீங்கள் அந்த பிளெயின் சில்லி பவுடரும் குழம்பு மிளகாய் தூளையும் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா தீஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு அந்த எண்ணெயிலேயே அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம இந்த தக்காளி வதக்கியிருக்கோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறமா இதை லோ ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து அப்படியே வெளியில் வரும். அந்த மாதிரி நல்லா அந்த தக்காளி ஊறுகாய் சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா நம்மளோட ஊறுகாய் ரெடி ஆகிடும்.
ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட கெடாமல் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி சீப்பாக கிடைக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வேலை ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும்.